நீலகிரியில் யானை, புலி போன்ற வன விலங்குகளை பாதுகாப்பது போல் அடர்ந்த சோலை மரக்காடுகளில் மட்டும் காணப்படும் பறவைகளின் பாதுகாப்பு குறித்தும் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் நீலகிரியில் Malabar white hornbill, falcon, white eye, black and orange flycatcher, Nilgiri flycatcher போன்ற பறவைகள் மனிதர்கள் நடமாட்டமில்லாத அடர்ந்த சோலை மரக்காடுகளில் காணப்படுகின்றன. குளிர்காலத்தில் இமாலய பகுதியிலிருந்து நீலகிரிக்கு ரோஸ் பப்பின்ஸ் போன்ற பறவை வலசை வருகின்றன. சுற்றுச்சூழலுக்கு முக்கிய பங்கு வகிக்கும் இதுபோன்ற பறவைகளை பாதுகாக்கும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வன உயிரின ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Nilgiri Nilgiri blue flycatcher, Nilgiri blue robin, சோலைக்கிளின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது மாதிரியான சில குறிப்பிட்ட பறவைகள் இருக்குது இங்கே. இந்த நீலகிரி லாஃபிங் த்ரஷ், இந்த மாதிரியான சில முக்கிய பறவைகள் வந்து ஒன்லி நீலகிரிஸ் சொல்லுவாங்க. அது நீலகிரியில் மட்டுமே இருக்கக்கூடிய பறவைகள் இதெல்லாம். இந்த பறவைகள் எல்லாம் வந்து சுற்றுச்சூழலுக்கு மிக முக்கிய முக்கியமான பங்கு வகிக்குது. பழைய மரங்கள் வந்து அப்படி இந்த மண்ணின் மரங்கள் பாதுகாக்கிறதுல வந்து இந்த பறவைகளுடைய பங்கு வந்து மிக முக்கியமானது. அதனால பறவைகள் எப்படி நம்ம யானைகள், புலிகள் எல்லாம் பாதுகாக்கிறதுக்கான முயற்சிகள் இருக்கிறதோ அதே போல பறவைகளையும் பாதுகாக்கணும்.
தற்போது மழைக்காலம் என்பதால் குன்னூரில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் பறவைகளின் கீச்சல் சத்தம் கேட்போரின் காதுகளில் இனிமையை அளிக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.